ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எலிமினேஷன் யாராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல், ப்ளஸ் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சேவ் நடக்குமா அப்படின்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாபிக் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சேவ் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சீசனில் இது வரைக்குமே ஒரு நாலு தடவை தான் ஃபஸ்ட் சேவ் பண்ணியிருப்பாங்க. ஒரு தடவை பிரதீப் பண்ணார், தினேஷ் விசித்ராவும் சேர்த்து ஒரு தடவை பண்ணார், ரவீனா ஒரு தடவை பண்ணார், இன்னொருத்தவங்களை யாரோ ஒரு தடவை பண்ணார். நாலு சேவ் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பதிமூணாவது வாரம் இந்த வாரம். ஸோ கண்டிப்பாக முதல் சேவ்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினாலு வாரம் சேவ் ஆகிறவங்க தான் ஃபஸ்ட்டு டைட்டில் வின்னர். பதிமூணாவது வாரம் அதுக்கான ஒரு ரிஹர்சல் வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? ஸோ இருபதாம் நாள்லேருந்தே ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறது டைட்டில் வின்னர் அப்படிங்கிறவங்க டைட்டில் வின்னர் நாமினேட் ஆனால் டைட்டில் வின்னர், சரியா? ஆனால் பதினாலாவது வாரம் ஹோல் ஹவுஸ் இருக்கிறதுனால டைட்டில் வின்னர் ஈஸியாக வந்து நம்ம கணிச்சிடலாம். பட் இன்னைக்கு கண்டிப்பாக கமல் சார் ஃபஸ்ட்டு சேவ் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு, சரியா? அதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தினேஷ் வந்து டிக்கெட் டு ஃபினாலேயில் அவருடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அரங்க மதுரை தினேஷை வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கும் இல்லை, அடுத்தடுத்து யாரை சேவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டைமென்ஷன் நம்ம யோசிக்கவே முடியாது. இப்போ தினேஷை வந்து சேவ் பண்ணாதான் அடுத்து இவங்க எல்லாத்துக்கும் வெளியே இருக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் ஏற்படும். ஆஹா, அப்போ நெருங்கிட்டான்டா தினேஷ், ஸோ அர்ச்சனாவுக்கும் விசித்ராவுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்ற அடுத்த ஒரு அந்த ஒரு ஒரு வாரம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். அந்த பதினாலாவது வாரத்தில் யாரை சேவ் பண்ணுறாலும் டைட்டில் வினர் ஆவாங்க. ஸோ அதை பிரேக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தினேஷ் இந்த வாரம் ஃபஸ்ட் சேவ் வந்து கமல் சார் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து எலிமினேஷன் பொறுத்த வரைக்கும் ரவீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக காட்டு தீ போல் ரூமர் வந்து பரவிட்டே இருக்குங்க. ஸோ அது இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை, ஓகேங்களா? இப்போ நம்ம பேசுகிற நொடியில் வரைக்குமே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இன்னும் அதுக்கு வந்து ஷூட்டிங் இருக்குது. இன்னும் வந்து பதினெண்டு மணி ஒரு மணிக்கு தான் வந்து கமல் சாரே வருவார். ஸோ டிஸ்கஷன்ஸ்லாம் போய் பதினொரு மணிக்கு மேலே தான் எடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு கார்டை எடுத்து வச்சுருக்காங்க. கில்லார் ஸ்டே பார்த்துருப்பீங்கல்ல, அதில் கார்டை வந்து எடுத்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே அவங்க யோசிக்கவே இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்களுடைய ஓட்டின்படி உண்மையிலேயே கமல் சார் வந்து மக்கள் நீதி மய்யம், மக்களின் நான், உங்கள் நான் அப்படின்னு சொல்கிறாருல, ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும் பொழுது மாயா தான் லீஸ்டில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், திருப்பி திருப்பி பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மாயாவை எலிமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது இந்த வாரம் சேவ் ஆகிறதுக்கு, சரிங்களா? என்ன சேவ் ஆகிறதுக்குன்ற அப்படின்றியா? ஆமாங்க, வேறு வழி இல்லையே, எப்படி எலிமினேட் பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். மாயாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் அதுதான் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தீங்க, ஏங்க லாஸ்ட்டாக இருக்காங்க நீங்கள் எப்படிங்க சொல்கிறீங்கன்ட்டு. இங்கே அஃபீஷியலில் நமக்கு தெரியாது, அன்அஃபீஷியலில் தான் அப்படி இருக்குது. இன்னும் நீங்கள் அதிர வைக்கும் சம்பவங்கள்லாம் இன்னும் ரெண்டு வாரங்கள் நடக்க போகுது.
மாயாவை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் தான் கொண்டு போய் நிறுத்த போகிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட். அஞ்சில் டாப் ஃபைவ்ல மிஞ்சி போனால் மாயாக்கு லாஸ்ட் டைமில் கூட அப்படி ப்ரொமோட் பண்ணி ஓட்டு இருக்கிற மாதிரி கொண்டு வந்து டைட்டில் கூட வின் பண்ண வைக்கலாம். அப்படி உண்மையிலேயே மக்களுடைய கருத்தின்படி வெளியேற்றிட்டார்னு வைங்க, மக்கள் சரியாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியேறினாங்கன்னா உடஞ்சி அழுது கதறி அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணி போகிறது பூர்ணிமா மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. எல்லாரும் பயங்கரமாக செலிப்ரேட் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோடைய முடிவு என்னவாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். எலிமினேஷனாக இருக்குமா, இல்லை மக்களுடைய ஓட்டுப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை no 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 that is my girl, so கண்டிப்பாக she is very potential player, அது டாப் ஃபைவ்லையாச்சும் நம்ம வந்து கூப்பிட்டு வந்து அப்புறம் வேணால் முடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்களா டீம்லேருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து சினாரியோ. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் எலிமினேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. So keep our fingers crossed அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Thank you guys, thanks for support. மீண்டும் சந்திப்போம். Good bye.